ஹலோ வீவர்ஸ், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. அதாவது 6 வெற்றிலை மற்றும் 6 1 ரூபாய் நாணயம் இருந்தால் போதுங்க. நீங்க இந்த பரிகாரத்தை வெறும் 5 நிமிடத்துல செஞ்சு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தையுமே நீங்க உடனடியாக தீர்த்து கொள்ளலாங்க. எப்படிங்க இந்த வெறும் பூஜையை செஞ்சா எப்படிங்க என்னுடைய கடன் பிரச்சனை தீரும், என்னங்க காமெடி பண்றீங்களா அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் கேட்பீங்க. ஆனா யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலருடைய குடும்பங்கள்ல நீங்களே கூட பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நல்லா உழைப்பீங்க, அதிகப்படியான முயற்சியை போடுவீங்க, நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தணும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உழைத்துட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது உங்களுக்கு நிதி ரீதியாக கிடைக்காதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண வருமானமானது கைக்கு வந்தாலுமே அந்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டுட்டே இருக்குங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க, இதை விட வருமானம் கம்மியாக இருந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா என்னால் சேமித்து வைக்க முடிஞ்சது, ஆனால் இப்போது வருமானமும் கொஞ்சம் கைக்கு அதிகமாகத்தான் இருக்கு, ஆனால் எப்படியோ ஒரு செலவுகள் தேவையே இல்லாத ஒரு சில செலவுகள் வந்து பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்தே எங்களால் வைக்க முடியல, ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமமாக இருக்கு அப்படின்னு எல்லாம் நாமளே பார்த்தீங்கன்னா நம்முடைய குடும்பங்களில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி கடவுளுடைய அனுக்கிரகமானது இல்லாமல் இருப்பதும் தான் பார்த்தீங்கன்னா இதற்கு ஒரு மூல காரணமாகவே இருக்குங்க. அதுலேயும் ஜாதக ரீதியாக சொல்லணும் அப்படின்னா செவ்வாயுடைய பலமானது கொஞ்சம் குறைவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இது போன்ற கடன் பிரச்சனைகள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளானது வரலாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் தான் செவ்வாய்க்கு உரிய கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய மிக சிறப்பான அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டி தான் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல வந்திருக்குங்க. அதுவும் சோபகிருது வருடத்துல மாசி மாதத்துடைய முதல் சிறப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை சஷ்டியானது வந்திருப்பது இன்னொரு சிறப்பம்சமாக அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு அப்புறமேட்டு சில கிரக அமைப்புகள் அனைத்தும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலேயே சூரியன் மற்றும் சனி என 2 கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த நேர காலத்தில் அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கும்பராசியில் சூரியனும் சனியும் பார்த்தீங்கன்னா அப்பா பையன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க இருவருடைய சேர்க்கையும் கும்பராசியில் இருப்பதால நிச்சயமாக நம்முடைய 12 ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை இந்த மாசி மாதத்தில் ஏற்படுத்தும். ஸோ அப்படி இந்த மாசி மாதத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், முக்கியமாக கடன் பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பதற்கும் நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கனாலும் நாளைய நாளை தவற விட்டாதீங்க. ரொம்ப எளிமைங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு 5 நிமிஷத்தை மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு முழு மனதோடு அந்த முருகனை நினச்சிக்கிட்டு நிச்சயமாக இந்த பூஜையை செய்கிற இந்த பூஜைக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான ஒரு மாற்றமானது உங்களுக்கு கண்கூடாக தெரியும் அப்படிங்கிறதுல எந்தவித துளி சந்தேகமும் வேண்டாங்க. எப்போதுமே நம்ம நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதில் நமக்கு பலனானது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ மறக்காம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 15/2/2024 நாளைய நாள் வியாழக்கிழமைங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை என்று சொன்னால் குருவிற்கு உரிய நாள், குபேரருக்கு உரிய நாள், கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள், செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பம்ச நாளிலேயே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய செவ்வாய்க்கு உரிய முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான வளர்பிறை சஷ்டியும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வந்திருக்குங்க. ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நாளைய நாள் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறத நீங்களே ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நாளில் தான் சரியாக மாலை நேரம் 6 மணி அளவில் முருகப்பெருமானை நம்முடைய வீட்டிற்கு நம்ம நேரடியாக அழைத்துட்டு வரப்போகிறோங்க. உண்மையாலுமே நீங்கள் ரொம்பவே பக்தியோடு இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. அந்த தீப ஒளியில முருகப்பெருமான் நம்முடைய வீடு தேடி வருவார். காரணம் என்னன்னா முருகப்பெருமானை நம்ம அக்னி கடவுள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் இருந்து தீப்பிழம்பாக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானுக்கு தீப வழிபாடு ரொம்பவே உகந்ததுங்க. அந்த தீப வழிபாடு அவருக்கு உரிய முறையில், அவருக்கு பிடித்தமான முறையில் நம்ம இப்படி ஏற்றி வைக்கும் போது அந்த தீப ஒளியில அந்த சுடர்ல பார்த்தீங்கன்னா முருகன் நமக்கு தெரிவார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ எப்படி அந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபத்துக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 வெற்றிலை வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. இந்த 6 வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழிஞ்சு போய் இருப்பது, இல்லைனா வந்து வெற்றிலை காஞ்சு போய் இருப்பது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு 6 வெற்றிலை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதே போல் 6 1 ரூபாய் நாணயம். எங்க என்கிட்ட 1 ரூபாய் நாணயம் இல்லைங்க, 2 ரூபாய் நாணயம் வைக்கலாமானா வைக்கக்கூடாதுங்க. 1 ரூபாய் நாணயம் 6 எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனேயே இந்த பொருளை கொஞ்சம் தயார்படுத்திக்கோங்க, அப்புறம் இல்லைன்னு சொல்லாதீங்க. பிறகு பார்த்தீங்கன்னா 6 அகல் விளக்கு. 6 அகல் விளக்கு வந்து புதிதாக வாங்கிட்டு வந்து ஏற்றுவது ரொம்ப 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 சிறப்புங்க. உங்ககிட்ட வாங்கிட்டு வர முடியாதுங்க, என்னால் இப்போ போக முடியாதுங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய அகல் விளக்கை அப்படியே நீங்கள் ஏற்றி விடக்கூடாதுங்க. அந்த அகல் விளக்கை நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த பூஜையில் பயன்படுத்தணும், சரிங்களா? அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சரியாக நாளைய நாள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனேயே உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு முருகனை மனதார நினைத்து கொண்டு விரதம் இருக்கக்கூடியவர்கள் விரதம் இருந்து இந்த பூஜையை அனுஷ்டித்து வரலாம். ஒருவேளை விரதம் இருக்க முடியாதவர்கள் மாலை நேரத்தில் இந்த பூஜையை மட்டும் அனுஷ்டித்து நீங்கள் பூஜைகளை தாராளமாக முடித்துக் கொள்ளலாம், தவறு எதுவும் கிடையாது. சரியாக மாலை நேரம் 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உரிய திருப்படத்தை எடுத்து கீழ்ப்பக்கமாக வைத்திருங்க. அதாவது உங்கள் பூஜை அறையில இருந்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு கீழாக வச்சிடுங்க. அதே போல முருகப்பெருமானுக்கு உரிய வேல் வைத்து இருப்பவர்கள் அந்த வேலிற்கு பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் ஒரு எலுமிச்சை பழத்தை சொருகி வைப்பது ரொம்பவே சிறப்புங்க. வேலுக்கு பாலபிஷேகமும் செய்துட்டு வரலாங்க.
படம் வைத்து இருப்பவர்கள் செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு அணிவித்து விடுங்க. ரொம்ப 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 சிறப்பானது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா 6 வெற்றிலையை வரிசையாக வச்சிடுங்க. பிறகு 6 வெற்றிலைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை அப்படியே வச்சிடுங்க. பிறகு 6 வெற்றிலைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அகல் விளக்காக வச்சிடுங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு திரியை அதில் போட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெயை 6 விளக்குலையும் ஊற்றிட்டு ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரிக்கணும். ஓம் சரவண பவனே நமக, ஓம் சரவண பவனே நமக, ஓம் சரவண பவனே நமக. கடன் பிரச்சனை தீரணும், செல்வம் சேரணும், குபேரருடைய ஆசை கிடைக்கணும், லட்சுமியுடைய வருகை வரணும், முருகன் உங்களுடைய கருணை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிடணும். அதே போல தான் அடுத்த தீபத்தை ஏற்றும் போது இதே போல தாங்க ஓம் முருகா இல்லை ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்துட்டு இதே போல் நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தீபத்தை ஏற்றணும். இப்படி ஒவ்வொரு தீபத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றும் போது இது போன்று 3 முறை மந்திரத்தை உச்சரித்து கொண்டு நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கணுங்க. ஏற்றி வைத்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் மனதார அந்த முருகனை நினச்சிக்கிட்டு அந்த தீப ஒளியில் முருகன் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு முருகன் முன்பாக அமர்ந்து கொண்டு அவர்கிட்ட நீங்கள் என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அத்தனையும் பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்வது போல அவர்கிட்ட சொல்லிடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக மன நிம்மதி கிடைப்பதோடு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. ஒரு சிலர் எல்லாம் இந்த பூஜையை நான் செஞ்சேன், ஆனால் இதற்கான பலன் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னமோ 2 நாளில் கிடைக்கும், நீங்கள் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. காரணம் என்னன்னா நீங்கள் வந்து முழு மனதோடு செஞ்சிருக்க மாட்டீங்க. முழு மனதோடு பக்தியோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக இந்த பூஜைக்கான பலன் கிடைக்குங்க. நீங்கள் வந்து இது மேலே நம்பிக்கை இல்லாமல் இந்த பூஜையை செஞ்சால் கூட உங்களுக்காகவும் இந்த பலன் கிடைக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் லேட்டாக கிடைக்குமே தவிர மற்றபடிக்கு இந்த பூஜையை செஞ்சுட்டாவே உங்களுக்கு பலன் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த பூஜையை செஞ்சு பார்த்துருந்தேங்க. எங்கள் வீட்டில் பர்சனலாக எனக்கு நல்ல மாற்றம் ஏற்பட்டு இருந்துச்சு. அதன் பிறகு தான் இந்த ஒரு அருமையான விஷயத்தை பற்றி நானுமே வந்து எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் ஃபேமிலி சர்க்கிள்கிட்டலாம் ஷேர் பண்ணி அவங்களுமே செஞ்சு பார்த்து பரவாயில்ல இந்த பூஜை செம்மையாக இருக்குது, ஒரு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு தான் இந்த ஒரு அருமையான தகவலை பார்த்திங்கன்னா உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோங்க. சரிங்க, பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மணி அப்படிங்கிறது முருகனுக்கு உரிய நேரம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கும் உரிய நேரம், குபேரருக்கு உரிய நேரம். அதாவது செல்வத்தை தரக்கூடிய குபேரருக்கு உரிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 to 8 இந்த நேரம் தான் வந்து குபேரருக்கு உரிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரம், முருகனுக்கு உரிய நேரம் எல்லாமே சேர்ந்து அந்த 6 மணி அப்படிங்கிறது வந்திருக்குங்க. ஸோ அந்த நேரம் ரொம்ப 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 அபூர்வமான சக்தி வாய்ந்த நேரங்க. பொதுவாகவே முருகனுக்கும் 6 என்ற எண்ணிற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது.
முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்கள் 6, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள், முருகப்பெருமானுடைய சரவண பவன அந்த எழுத்துக்கள் 6, இப்படி முருகனுக்கும் 6 என்ற எண்ணிற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது. ஸோ அதனால தான் 6 மணி அப்படின்னு சொல்கிறேன். அதன் பிறகு இந்த பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுருங்க, இல்லைன்னா நீர்நிலைகளில் விட்டுருங்க. விளக்கை பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் மீண்டும் வேறு பூஜைக்கு பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. அதில் வச்சு 1 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய வீட்டு கபோர்டில் வச்சுடுங்க. அதே போல் உங்களுடைய பர்ஸில் வச்சுருங்க. நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியில் வச்சுடுங்க, பணமானது சேரும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.